வணக்கம். இன்று தேதி இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இது மூணாவது இடமாக ஆய்வு பணிக்கு வந்த இடம் வசவப்பநேரி, சேரகுளம் ராமானுஜம் புதூர் அருகே உள்ள தூத்துக்குடி மாவட்டத்து ஊர். வாட்டர் போர்டு போர் அது இருக்குது. வாட்டர் போர்டு போர் இருக்குனாலே அது எப்படி இருபது ஆண்டு கடந்து தண்ணி ஓடிட்டு இருக்கக்கூடிய இடம். இந்த ஏரியாவில் மேற்கு கிழக்கு நீரோட்டம். அதனால் நான் வடக்கு தெற்கு ஸ்கேன் பண்ணுறேன். இது ஃபஸ்ட்டு ஐம்பது மீட்டர் ஸ்கேனு. இவங்க ஆல்ரெடி ரெண்டு போர் போட்டிருக்காங்க. அதில் நாற்பது அடிக்கையில் வந்தால் ஈரம் தான், அதுக்கெல்லாம் தண்ணி வரல. இந்த ஏரியாவில் பொறுத்தவரை எண்பது அடிக்கு கீழே தண்ணி வந்தால் கோடையிலையும் ஓடும். இங்கே அருகில் தான் ஒரு ஆயிரக்கணக்கான ஏக்கர் ஒரு பினாமி வளைச்சி போட்டிருந்தாங்க. அவங்களுக்கு ஃபுல்லாக நான் தான் பார்த்து கொடுத்தேன். நிறைய தண்ணி உருவாக்கி கொடுத்தேன். எல்லாமே அதில் எம் எண்பது அடி நூற்றி ஐம்பது அடிக்குள்ளே வந்த தண்ணி தான். அப்போ அது மூணு இன்ச்சு தண்ணி போல் வந்துச்சு. ஒரு பதினெட்டு இருபது ஆண்டு இருக்கும். இது வாட்டர் போர்டு போர். இது அநேகமாக நான் போட்டிருக்கலாம், எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. ஒன்றிணைந்த திருநெல்வேலி மாவட்டமாக இருக்கும்போது போர்வெல் போட்டிருப்பேன். இது ரெண்டாவது ஐம்பது மீட்ரு ஸ்கேனு, நூற்றி மு முப்பது மீட்ரு டெப்த்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. ஃபஸ்ட்டு ஸ்கேன்லேயே ஒரு இடம் அடையாளம் அம அமைஞ்சிருக்கு. இது வாட்டர் போர்டு போர். இந்த போருடைய சரம் கிழக்கு மேற்கு தான் வரும். இந்த சரத்தை இந்த ஸ்கேனில் அமையும், இல்லைன்னா அடுத்த ஸ்கேனில் அமையும் அந்த போர்வெல் சரம். அங்கே பனை மரத்துக்கிட்ட ஒரு ஒரு சரம் அமைஞ்சிருக்கு. இங்கே யாரும் போர் போட்டிருக்காங்களா அந்த லைனில்? இது மூணாவது ஸ்கேன் நடக்கு. Fifty metre length, one thirty metre depth. ரெண்டாவது ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இதில் ஒரு ஓப்பன் வெல் இருக்குது. இது எவ்வளோ தம்பி ஆழம்? இருபது அடியா?
ஆ
கிணறு ஆழமே இருபது அடியா? உள்ளே போர் எத்தனை போர் போட்டிருக்கீங்க?
ரெண்டு போர்.
ரெண்டு போர். அந்த இருபது அடி ஆழ கிணத்துல ரெண்டு நட்டு போர் போட்டிருக்காங்களாம். சைடு போர் எதுவும் போட்டிங்களா? போடலாம், நல்ல விஷயம். ஏன்னா இருபது அடி ஆழத்துலலாம் சைடு போர் போடக்கூடாது. இவங்களுக்கு இன்னொரு ஸ்கேனோட இடம் முடியுது. இந்த ஏரியாவில் மேற்கு கிழக்கு பாறை அமைப்பு அப்படி தானே?
பூதத்தான்குடியிருப்பு.
பூத்தான்குடியிருப்பில் இது ஒரு எண்பது சென்ட் இடம் ஏறக்குறைய.
ஆமாம்,
இப்போ நீங்கள் நம்பர் கொடுத்தா பட்டங்காடுக்கு அவர் கூப்பிட்டது.
ஆமாம்,
அவர் ஆல்ரெடி ரெண்டு போர் போட்டு ஃபெயிலியர். இப்போ நம்ம பார்த்து கொடுத்ததில் எப்படி தண்ணி வந்துச்சு சொல்லுங்கள். அவர் வீடியோ அனுப்பலை, ஜம்முன்னு இருக்கா?
தண்ணி ஜம்முன்னு இருக்கு, ஜம்முன்னு இருக்கு.
வெரி குட்.
தண்ணிலாம் குறையே கிடையாது.
அது அதான் நமக்கு வேணும். ஒரு இன்ஃபர்மேஷன் கூட பண்ணலை, தண்ணி வந்துட்டு அப்படின்னு.
இல்லை அது இப்போ அது எப்படி சொல்ல, ஒரு சில அதாவது ஒரு கோடி ரூபாய்க்கு சில வேலையை பண்ணி கொடுத்தாலும் அடுத்த சவுண்டு ஆ கரெக்டாக அவன ரூபா வந்துட்டு ஓகே.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஆ அதே பழக்கம் தான் அவன்கிட்ட, அவன் பழக்கம் ஒரு அவன் கேரக்டர் இப்படி.
ஆ சரி, அப் அப்படி போகக்கூடியது. சரி சரி, அவருக்கு சக்ஸஸ் ஆனால் போதும், நமக்கு தெரியப்படுத்தணும்னு அவசியம் கிடையாது.
ஆ யார் நம்மகிட்ட இல்லை, யார்கிட்டயுமே உங்களுக்கு கம்பி எவ்வளோ ஒன்று எழுபதா அக்கௌண்ட்டில் போட்டேன், ரைட் ஓகே.
ஆமாம் ஆமாம். ஆ சரி சரி. ம் சரி. எத்தனை அடி போட்டார்?
முந்நூற்றி சில்லறை எழுபது தான் சொன்னார்.
சரி, எத்தனை நாளில் தண்ணி வந்துச்சு? நான் அறுபது கேட்கலையோ?
அந்த டீட்டெயில் சரியாக கேட்கல. ஆனால் தண்ணி அன்னைக்கு ஊரில் தண்ணி மூணு வீட்டுக்கு சப்ளை கொடுத்துருக்கு.
நிறைய வந்திருக்கு. Okay okay okay.
எங்கள் வேலைக்கும் கொடுத்து தண்ணிலாம் அதை பாட்டு ஓடுது.
Ah very good very good. அதான் வேணும் நமக்கு. அவங்க பிரச்சனை தீர்ந்தால் சரி தான்.
ம் ம்
இப்போ இந்த ஏரியாவில் வடமேற்கு தென்கிழக்கில் பாறை அமைப்பு, அதாவது நீரோட்ட அமைப்பு.
ம்
அதனால் அதுக்கு பெர்பெண்டிகுலராக ஸ்கேன் பண்ணணும்.
சரி ரைட்டு. இவங்க தான் வீட்டுக்காரங்க.
ஆ அதான் சரி சரி.
அம்மா
ஸோ அந்த பாறை அமைப்புக்கு பெர்பெண்டிகுலராக ஸ்கேன் பண்ணாலே உள்ளது உள்ளபடி தெரிஞ்சிடும். இங்கே ஆழத்துலேயும் தண்ணி வரும். இந்த ஏரியா போலாங்குடியிருப்பு, இந்த ஏரியா நம்ம என்ன ஊர் இதுக்காட்டு ஒரு இடையங்குளம் இதெல்லாம்.
எடையங்குளம்
அதனால் இரநூத்தம்பது மீட்ரு ஆழத்துக்கு ஸ்கேன் பண்ணுறேன்.
இரநூத்தம்பது மீட்ரு. சரி ரைட்.
மீட்ரு அப்படின்னா கணக்கு பண்ணிக்காங்க. கொஞ்சம் ஆழமாக தண்ணி வரக்கூடிய பகுதி கங்கனாங்குளம் ஊருக்கு தெற்கே கொஞ்சம் ஆழமாகவே தண்ணி வரும்.
ம் ம் அடிக்கு வரைக்கும் மூணு ஸ்கேன் பண்ணி தந்துடுவாங்க.
இது ரெண்டாவது ஸ்கேனு, பதினெட்டு மீட்ரு. ஃபஸ்ட்டு ஸ்கேனு இருபத்தி ரெண்டு மீட்ரு பண்ணோம், இரநூத்தம்பது மீட்ரு டெப்த்து. அதில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கேன், அந்த பைக்கு நிற்கிற இடத்துல அடையாளம். ஆனால் அது சேலம் அக்கிஃபர் தான்.
சில பேர்னா மீன்ஸ் மேலூத்து.
மேல் மேலே ஊற்று மேல் ஊற்று ஒரு நூறு அடிக்குள்ளே அதை எதிர்பார்க்கலாம்.
ஓ நூறு அடிக்கு மேலே எதிர்பார்க்கலாம்.
நூறு அடிக்குள்ளே, அதாவது நூறு அடி ஆழத்துக்கு மேலேயே. பொதுவாக அந்த ஏரியா ஆழத்தில் தண்ணி கிடைக்கக்கூடிய இடம் இதெல்லாம். ஆழத்தில் கிடைச்சா நல்லது. இங்கே ஒரு கொத்தனார் உண்டு,
தவசியா
பேர் எனக்கு தெரியல, ரொம்ப சுற்றி பார்ப்பார். நம்ம வீட்டுக்கெல்லாம் அங்கே வீடு கட்ட வந்திருக்காரு.
தவசி
ஊர் இதில் இதில் ஒரு ஊர் உண்டு, என்ன ஒரு கரு உழவன் உழவங்குளத்தில் அந்த குளக்கரையில் போட்டது நான் போட்டு கொடுத்தது.
இடையங்குளம் உளங்குளம்
நானூறு அடி கீழே ஒரு நாலு அஞ்சு இன்ச்சு ஈல்டு வந்துச்சு.
அடா தவசி கொத்தனாரா? ஞான்ராஜி ஞான்ராஜனே ஒரு பைக்கு சைன் மாதிரி.
ஞானராஜன் நினைக்கிறேன், கிருஷ்ணன் பேர் தான். ஒரு ஒரு வாய் ஒரு மாதிரி இருக்கும், வாயோ கண்ணு ஒரு மாதிரி இருக்கும். இது பூதத்தான் குடியிருப்பு, சேர்மாதேவி களக்காடு மெயின் ரோட்டில் உள்ள பூதத்தான் குடியிருப்பு. இந்த பகுதியில் வந்து நார்த்து ஃபிஃப்டி ஃபைவ் டிகிரி வெஸ்ட்டுங்கிற கோணத்தில் பாறை அமைப்பு இருக்கும். அதாவது நீரோட்டக்கூடிய தான். அதனால் அதுக்கு ஏறக்குறைய பெர்பெண்டிகுலராக ஸ்கேன் பண்ணுறேன்.
ரெண்டாவது ஸ்கேனில் அமைஞ்ச இடம் வந்து ரொம்ப ஆழமான ஊற்று, ஏறக்குறைய நூற்றி இருபத்தஞ்சி மீட்டர் ஆழத்தில் அமைஞ்சிருக்கு. முதல் ஊற்று வந்து வெறும் நூறு அடிக்குள்ளே உள்ள ஊற்று. இது நூற்றி இருபத்தஞ்சி மீட்டரில் ஒரு ஊற்று அமைஞ்சிருக்கு. இது மூணாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. பதினெட்டு மீட்டர் லென்த்து, இரநூத்தி ஐம்பது மீட்டர் ஆழம்.